தம்பி, என் கோமணத்தை கீழே விட்ட, அதை எடுக்க போறேன்.
செத்த கிளிக்கு எதுடா கூண்டு? அதெல்லாம் ஊர்வலமா பறந்து போதா? அரசுங்களை வச்சு மறைச்சிட்டு வேலை செய்ய.
ஆசை நூறு வகை, வாழ்வில் நூறு சுவை.
மாமா, நீங்க நாலாவது மாடி போங்க, நீங்க மூணாவது மாடி போங்க, அப்படியே எல்லாரும் கூட போய் சிமெண்ட் முட்டையை எண்ணி வைங்க. அடாடாடாடாடா, நீங்க வாங்கடி போலாம்.
எங்க எல்லாரும் கும்பலா கூட்டிட்டு மகாபலிபுரம் போறியா?
கல்லடைக்க.
இப்படியே நீ கும்பல் கும்பலா கூட்டிட்டு போ, கூடிய சீக்கிரம் ஜெயிலுக்குள்ள போய் கல் உடைப்ப. டேய், ஜெயிச்ச மண்ணெல்லாம் உன் பக்கத்துல கொட்டி வச்சிட்டு வயசான ரப்பீஸ் பூரா மேலே ஏத்துறியே, அவன் எப்படா வேலை முடியும்? உன் பிள்ளைங்க எல்லாம் பஸ் விட்டு விளையாடுறாங்க, உன் மச்சான் குச்சி விட்டு விளையாடுறான், உன் மச்சின் எல்லாம் கூட்டு பண்ணி தண்ணி விட்டு விளையாடு. பிக்காளி பையில குடும்பத்தோட நான் பிக்னிக்கடா வந்திருக்கேன். மெட்ராஸ்ல நம்பர் 1 ஸ்கூல். 25 வயசுல நம்ம என்னெல்லாம் பண்ணுமோ அதெல்லாம் என் பையன் 8 வயசுலயே பண்ணிடுவான்.
நீங்க 25 வயசுல தண்ணி அடிக்க ஆரம்பிச்சீங்க, அப்ப உங்க பையன் 8 வயசுல தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிருவான்.
இன்னும் முடிக்கலையா?
இவ்வளவு கஷ்டப்பட்டு சீட்டு வாங்குறீங்க, ஒருவேளை உங்க பையனுக்கு படிப்பே வரலன்னா? நீ உடனே புறப்பட்டு என் பிளாட்டுக்கு வா.
சார், நான் ஒரு முக்கியமான வேலையில இருக்கேன் சார்.
அதை வேற யாரையாவது பண்ண சொல்லிட்டு நீ உடனே வா.
சார்,
அந்த நேரத்துல போன் பண்ணி கூப்பிடுற இந்த வேலையை விட்டுட்டு 10 மணிக்குள்ள வீட்டுக்கு வர்ற மாதிரி வேலையை தேடிக்கோங்க.
10 மணிக்குள்ள வரணும்னா ஒயின் ஷாப் தான் வேலைக்கு சேரணும்.
அந்த கோடை மேஸ்திரி சும்மா சும்மா மேல கைய போறான் சார்.
அப்படியா பண்ணா அந்த ராஸ்கல அவன் கைய போட்டப்ப இதே மாதிரி பண்ண வேண்டியதானே?
கையெடுங்க சார்.
தொட்டடாய். போடி, பிரியமா ஒரு புடவை வேணும் வந்து கொடுத்தா குடும்பத்தை பிரிக்கிறத பத்தி பேசுறான். ஏய், மொத்தமா உடம்பு மறைக்கதான் இந்த புடவை. உட்காருங்க உட்காருங்க. வாங்க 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 மாமா. என்ன மாமா மூக்குல கொசு போயிடுச்சா? கோவமா இருக்கீங்களா? ஏன் மாமா மூக்குல காத்தடிக்கிறீங்க?
ஏன் நைட்டு வீட்டுக்கு வரதில்ல?
ஆபீஸ்ல நைட் டியூட்டி வச்சுட்டாங்க மாமா.
என்னதான் நைட் டியூட்டியா இருந்தாலும் சாயந்தரம் 5 மணிக்குள்ள வீட்டுக்கு வரணும்ல.
சாயந்தரம் 5 மணிக்கு வீட்டுக்கு வந்துடணும்.
அட கிறுக்கு புடிச்ச கேன மச்சான், அந்த ஆள் தான் விவரம் இல்லாம நைட்டுனா ராத்திரின்னு தெரியாம பேசிட்டு இருக்கான். நீ வக்காலத்து வாங்கிட்டு இருக்க. அவளை வண்டியில கூட்டிட்டு போனா ஹார்ன் அடிச்சா முன்னாடி போற ஃபிகரை பாக்குறியான்னு கேக்குறா, சைடு மிரர் பார்த்தா பின்னாடி வர ஃபிகரை பாக்குறியான்னு கேக்குறா. எப்படி வண்டி ஓட்ட முடியும்?
ஏன் நாங்களாம் ஊர்ல வண்டி ஓட்டலையா? எங்களை மாதிரி ஓட்டணும்.
ஏய், ஊருக்குள்ள நீங்க ஓட்டுறது மாட்டு வண்டிடா.
ராத்திரியான என் வீட்டுக்காரர் குடிச்சிட்டு வராரு பாட்டி.
பாவக்காரன் கோவக்காரன் வேட்டைக்காரன் எங்க வீட்டு மாப்பிள்ளை ஒரு குடியாரன்.
கண்ணதாசங்கார கூடி பேர சொல்லி ஊத்தி கூடி உன்னை குடி மச்சான போல் பாட போறேன்டா.
ஏ கிழவி சும்மா ஏன் மாப்பிள்ள ராத்திரி குடிச்சிட்டு வர்றீங்க? பகல்ல குடிச்சிட்டு போன ஆபீஸ்ல திட்டுவாங்க மாமா.
ஊர்ல இருக்க அத்தனை பேருமே குடிகார பயிலுங்க. ஆனா எங்க குடும்பத்துல ஒருத்தரும் குடிக்க மாட்டோம்.
ஏன் எவனும் வாங்கி தர மாட்டானா உங்களுக்கு? எலி செத்தா மாதிரி ஆபீஸ் ஒரு கெட்ட வாடை அடிக்குது. ஏண்டா அந்த கக்கூசு கதை கொஞ்சம் மூடி வைக்க கூடாதா?
மூடி தானே இருக்கு.
வயித்துல பொண்ணு. இதுக்கப்புறம் நீ இட்லி சட்னி சாம்பார்லாம் தொட்டு கூடாது. தந்தனம் ஜவ்வாது அதெல்லாம் நல்லா குறைச்சா தொட்டு தான் சாப்பிடணும். ஏண்டா நீ எல்லாம் உயிரோட இருக்கும் போதே போனா தடிக்குது, நீ பொணமாயிட்டா என்ன நாத்தடிக்கும்? வா, நினைச்சு கூட பார்க்க முடியலடா. என்ன சார் கண்ணுல?
கண்ணுல ஏதோ டஸ்ட் விழுந்துருச்சு.
அவர் ஊதுனா டஸ்ட் பறந்துரும். ஜிஎம் கண்ணுல ஏதோ விழுந்துச்சா கொஞ்சம் நல்லா டம் கட்டி ஊதுங்க.
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
என்ன டீசெண்டா இருக்காரு.
உன்ன மாதிரிதான் ரொம்ப டீசெண்டா நாக்குல தேன் சொட்ட சொட்ட இங்கிலீஷ் பேசினே வந்து கேட்டாரு. திருப்பி கேட்டா கழுவி கழுவி ஊத்துறான். அப்புறம் உனக்கு இந்த பேண்ட் ஷர்ட் கொடுத்தவங்களா தேடுவாங்க, போய் கைட்டி கொடுத்துரு போ போ.
Sir, finally I am asking, you are giving loan or not?
பெரிய மிஸ்கின்னு கண்ணாடி போட்டு தான் பேசுவாரு.
பாத்தியா, ஒரு பட்டனை கட்டி விட்டதும் எவ்வளவு சீக்கிரம் வேலையாயிடுச்சுன்னு.
Excuse me.
S.
உள்ள ஏசி வேலை செய்யலையா?
ஏ வேலை செய்தே.
இல்ல அவங்க பட்டனை கட்டி விட்டு சுத்துறாங்களா அதான் கேட்டேன். காய போட்ட எல்லா பாவடையும் எவனா சுட்டுன்னு போயிட்டானா? எல்லாரும் கோணி கட்டுன்னு வராங்க.
ஏய் அபிஷ்டு, இது சாக்கு ஏசுடா.
இந்த கேமோட அருமை நின்னு பார்த்தா தெரியாது, குனிஞ்சு பாரு.
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
எப்படி நீ தான் ஜெயிக்க போற? என் பொண்ணை பின்னாடி உட்கார ஒரு தட்டை எனக்கு கொடுத்துடணும்.
ஏத்து போட்டோ ஒண்ணு கிடைக்குமா?
எதுக்கு?
பூஜை ரூம்ல வச்சு பூஜை பண்ணதா?
அவன் என்ன விட்டுட்டு போயிட்டான்?
யோ, அந்த கோட்டாண்ட போய் அவன் பிரேக் அடிச்சு நிறுத்துறான்னு வை, அப்படியே ஸ்டெடியா நிப்பான்.
கிழிச்சான். இன்னும் அரை மணி நேரத்துல அவன் ஆந்திரா பார்டரே தாண்டிடுவான்.
ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை.
அந்த அந்த திட்டு திட்டுறாரு, நீ தலை குனிஞ்சு நிக்கிற, அவ்வளவு மரியாதையா?
தாம்பரத்துல திட்டானா 200 வரைக்கும் அச்ச தெரியும். எதிர் நிக்கிறியா மூஞ்ச யோசிச்சு பாரு, அதான் குனிஞ்சு கவர் பண்ணிக்கிட்டேன்.
எங்க அப்பா சாகும்போது சொன்னா நம்ம குளத்துல கண்டினியூ பண்ணு, அதான் கண்டினியூ பண்ணிருக்கேன்.
உங்க அப்பா ராஜராஜ சோழன், இவர் ராஜேந்திர சோழன். கோவில் கட்டுறது குல தொழில், அதை கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க.
சுடுகாடே ஜிலோன் இருக்குது. 3 சீட் ஆடுறதுக்கும் கக்கூஸ் போறதுக்கு தான் பயன்படுது. வேணா வாங்க போய் பார்க்கலாம்.
எது கக்கூசு போறதியா?
டேய், ஏதோ கரீனா கபூர் பார்க்க போற மாதிரி என்ஜாய் பண்ணிட்டு வான்ற. காசி மேட்ரா காஞ்சனாவா எந்த சந்தில கஞ்சா வித்துட்டு இருக்காளோ.
ஏய், ஓட்கால இவ்வளவு தண்ணி போட கூடாது.
எவ்வளவு தண்ணி போடணும்?
இவ்வளவு தான் போடணும்.
ஆளா கரிசில எவ்வளவு தண்ணி ஊத்தணும்?
வாட் அரிசி?
வடிவு கரிசி.
You want a date?
Yes, our marriage date.
What? Are you mad? Are you crazy? How can you talk like this?
கற்பழிச்சுனா கூட இந்த கத்து கத்த மாட்டா போல.
நீங்க தேடி வந்த தர்மலிங்கமே நான் தான்.
கும்பிட போன குட்டி சாத்தா அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு நீங்களே நேரடியா வந்துட்டீங்க.
தம்பி, தெய்வம் தெய்வம்.
ஐயா, இவங்கள இல்ல, நீங்க வீடு கட்டினீங்கல்ல, அந்த வீட்டை காமிச்சா போட்டோ எடுத்துப்பேன்.
இதான் அந்த வீடு.
புரியலீங்களே.
இந்த லோன்ல நான் கட்டின சின்ன வீடு சங்கமல இதுதானே. இது கேரளா பேங்க், அது குண்டூர், பக்கத்துல இருக்க முக்காடு காஷ்மீர்.
அப்ப நீ பேங்க் பேங்கா போய் ஹவுசிங் லோன் வாங்கி செங்கல் சவுறு வச்சு கட்டுற வீடு கட்டவே இல்ல.
எனக்கும் சட்டம் தெரியும். பேங்க்ல லோன் வாங்கினா அதை கட்ட முடியாது, அது சம்பந்தப்பட்ட பொருளை தான் ஜப்தி பண்ணணும்.
பண்றேன்டா, ஜப்தி பண்றேன். ஏய் வா.
இது வேண்டாம்.
வா.
இது வேண்டாம்.
சரி வா.
அது வேண்டாம்.
வேற எதுதான்டா?
நீ போடி.
எத்தனை டெமாலிஷ் தான்டா பண்ணோம்.
அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திர சொல்லு இவனோட தில்லு பொய்க்காது.
காலையில பேங்க் வந்து பர்சனல் லோன் போட்டு உன்னை மீட்டுக்கிறேன்.
காலைல பேங்க்குக்கு வந்து பர்சனல் லோன் வேற கேப்பியா?
மீட்டணும்ல.
உன்கிட்ட கரண்ட் இருக்கிறதுனால தானே நீ லோன் வாங்கி லோன் வாங்கி வீடு கட்டாம தாலி கட்டிட்டு இருக்க. ஃபியூஸ புடிங்கிட்டா
எப்படி?
அவ வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஓலையை பின்னி குடிசை போடுறதுக்கு தாய் மாமா நான் வேணும். ஆனா தாலி கட்டுறதுக்கு மட்டும் மெட்ராஸ்ல ஒருத்தன் புதுசா வருவான். அவனை தூக்கி நீங்க தலைமையில வச்சு ஜிங்கி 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 ஆடுவீங்க.
உனக்கு என்னப்பா குறை? நஞ்ச புஞ்ச 3 மில்லு
32 பல்லு எல்லாம் இருந்து என்ன பொக்கராஸ் ஆக்கிட்டீங்களே.
அதுக்கு இல்லப்பா, அஞ்சலி மாதிரி ஒரு பொண்ணு நான்
மறுபடியும் நீங்க பெத்து விடுங்க. நான் முதல்ல இருந்து ஆரம்பிச்சு மோண்டு பேண்டு அவன் வேற அவன் கூட ஓடி போயிடுவான். அட போங்க.
கல்யாண பத்திரிக்கையில உன் பேரை முன்னாடி போடவா பின்னாடி போடவா? முன்னாடியா பின்னாடியா?
அதான் பின்னாடி ஏற்கனவே பெருசா போட்டீங்களே.
முடிஞ்சது முடிஞ்சு போச்சு.
அப்ப முடியாதது முக்கிட்டு போச்சா? போடா டேய், வேலைய பார்த்து போடா முக்கா. அஞ்சலி கல்யாணம் பண்ணி போறான்றது உனக்கு ஒரு செய்தி. ஆனா எனக்கு வலிடா. சரி, எவனாவது இந்த கல்யாணத்தை நடத்துறீங்க, கல்யாணம் பண்ற அன்னைக்கு ஒரு பணம் உண்டா?
ராசு, என்னடா சொல்ற? செத்துக்கிட்டு போதற மானம்டா.
சாவ போறது நான் இல்ல, நீதான். ஆட உளுத்து போன கேட்டு பையில இது காதா இல்ல களிமண்ல செஞ்சு ஒட்டி வச்சு.
அட போங்க ராசண்ணே, அஞ்சலியோட புருஷன் சக்தியும் இல்ல கௌதமும் இல்ல, அவ மொத புருஷன் ராகவேந்திரன்.
யாரா இந்த சீரியல் பார்ட்டி உள்ள விட்டுது? இதுங்கெல்லாம் உட்கார வச்சு அப்படியே கொளுத்துனா கூட ஆவியா வந்து போன வாரம் கதை என்னன்னு கேட்குமே தவிர என் கதை எதுவுமே கேட்காதுங்க.
முகராச, ராத்திரி நேரத்துல சத்தம் போட்டுட்டு இருக்க, என்ன விஷயம்?
ஏமாமா இந்த வயசுல கூட நடு ராத்திரில கதவை தட்டினா உங்களுக்கு தொந்தரவா இருக்கா?
ஏய், ராசு.
பெரியப்பா ஏதோ சொல்லணுமா கேட்டுக்குங்க.
அஞ்சலி அம்மா யாரை லவ் பண்றாங்க தெரியுமா?
அஞ்சலி அம்மா என் அக்காடா, அது வாழ்க்கையில நான் மண்ணள்ளி போடுறேன். ஆரம்பிச்சிடா.
கருப்பையா கடையில இட்லி மல்லிகைப்பூ மாதிரி விக்குது, வாங்கி தந்தியா?
டேய், நீ தின்ன இட்லி பண்ணிக்கிற இல்லமாடா கேட்டாங்க. மேட்ரு ஆரம்பிச்சிடா. சொல்றேன்.
அஞ்சலி சக்தியை லவ் பண்ணல.
எது?
சூப்பர் பெரியப்பா, மேல சொல்லு, மேல மேல.
சக்தியை தான் கௌதம் லவ் பண்றான். அம்மா
பாரு, நீ செய்யவே தலகாணியா வச்சு படுத்துக்கிட்டு இருக்கான். பேய்க்கு பேன் பார்த்த பேப்பாயில குடும்பமே மூஞ்சில காரி துப்புற அளவுக்கு கொண்டு வந்துட்டேடா.